தாலிபான் தலைவர் பகிரங்க மிரட்டல். பாகிஸ்தான் கதி என்ன? அமெரிக்காவுக்கு நடந்த அதே நிலைமை தான் உங்களுக்கும் வரும்னு எச்சரிக்கை. இது ஏன் இப்ப நடக்குது? முழு விவரமும் 60 செகண்ட்ல சொல்றேன், கவனமா கேளுங்க. இப்போ எல்லாரும் அமைதியா இருக்குன்னு நினைச்ச நேரத்துல நம்ம அண்டை நாடுகளான பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் தாலிபானுக்கும் நடுவுல பயங்கர டென்ஷன் போயிட்டு இருக்கு. ஒரு வாரமா நேரடி மோதல் கூட நடந்திருக்கு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? ஒரு ராணுவ அணிவகுப்புல ஒரு தாலிபான் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அதிகாரி மிரட்டி இருக்காரு. பாகிஸ்தானுடன் போர் வந்தா நான் தான் முதல் தற்கொலை குண்டுதாரியா நிப்பேன்னு பகிரங்கமா சவால் விட்டிருக்காரு. இது சும்மா பேச்சு இல்ல. இந்த அதிகாரி பாகிஸ்தானை பார்த்து அமெரிக்காவுக்கு ஆப்கானிஸ்தான்ல என்ன கதியாச்சுன்னு பார்த்து கத்துக்கோங்கன்னு எச்சரிச்சிருக்கார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மோதல்ல பாகிஸ்தான் 200 பேர் வரைக்கும் கொன்னதா தாலிபான்கள் சொல்றாங்க. இந்த சண்டைக்கு பின்னாடி இன்னொரு முக்கியமான திருப்பம் இருக்கு. தாலிபான் வெளியுறவு அமைச்சர் இந்தியாவுக்கு வந்த டைம்ல தான் பாகிஸ்தான் திடீரென்று வான்வெளி தாக்குதல் நடத்துச்சு. இந்தியாவுக்கும் பக்கத்துல நடக்கிற இந்த யுத்தம் நம்ம எல்லையோர பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்குது. இந்த ஃபடாய் பயிற்சியாளர் அதிகாரி தேவைப்பட்டா மூத்த தாலிபான் தலைவர்கள் கூட தற்கொலை குண்டு வச்சு தாக்குவாங்கன்னு சொல்லியிருக்காரு. தாலிபான்கள் பாகிஸ்தான் ராணுவ நிலைகளை குறிவச்சு தூரான் கோட்டை கடந்து போய் தாக்குதல் நடத்தினாங்க. ரொம்ப கடுமையான மோதல் அது. தாலிபான் தரப்புல 59 பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா பாகிஸ்தான் 29ன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு வார சண்டைக்கு அப்புறம் கத்தார், துருக்கி மூலமா தோஹால பேச்சுவார்த்தை நடந்து போர் நிறுத்தம் அறிவிச்சாங்க. ஆனா இஸ்தான்புல்ல நடந்த அடுத்த பேச்சுவார்த்தையில எந்த உடன்பாடும் எட்டல. ஆனா இந்த தாலிபான் தலைவரின் மிரட்டல் அமைதி உடன்படிக்கையை மீறும் அளவுக்கு பயங்கரமா இருக்கு. அடடா, இது ஒரு ரத்த முறையை திருப்பம். இந்த எல்லை பிரச்சனை அமைதியை குலைக்க பாக்குது. இந்த மிரட்டல் உலக அரசியல்ல பெரும் பதட்டத்தை கிளப்பியிருக்கு. இனி வரும் நாட்களில் இந்த போர் நிறுத்தம் நீடிக்குமா இல்ல தாலிபான்கள் உண்மையிலேயே தாக்குவாங்களான்னு தெரியல. ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இது. பாகிஸ்தான் இந்த பகிரங்க மிரட்டலை எப்படி எதிர்கொள்ளணும்னு நீங்க நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அமெரிக்காவுக்கு நடந்தது பாகிஸ்தானுக்கு நடக்குமா?